பிரம்மச்சரியம்னா தப்பா நினைச்சுக்கிறாங்க சில பேரு. பிரம்மச்சரியம்னா கல்யாணம் பண்ணிக்காம சிங்கிளா இருக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அது இல்ல. பிரம்மச்சரியம் அப்படின்னா நான் ஒரு ஆன்மா, I am a soul. நான் இந்த உடம்பு இல்ல, நான் இந்த மனசு இல்ல, நான் ஒரு ஆன்மா. அந்த பிரம்மத்தோட அந்த பிரம்ம ஞானத்துல இருக்கிறது பிரம்மச்சரியம். I am a soul, I am an eternal being, there is no death அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அது வந்து ஓகே, என்ன ஒரு வாழ்க்கையில எது நடந்தாலுமே ஓகே, நான் ஒரு ஆன்மா, I am a soul. இங்க இங்க நடக்கிறது எல்லாம் ஒரு மாயை, நான் சில லெசன்ஸை கத்துக்கிறதுக்கு இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன், there is no death அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல I am a pure consciousness, I am a pure soul அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல your whole life you have to live. எந்த ஒரு சேலஞ்சஸ் வந்தாலுமே ஓகே, இது ஒரு டிராமா, நான் டிராமாவை டிராமா மாதிரி எடுத்துப்பேன். ஏன்னா நான் ஆன்மா, I am a soul, I am not the body, I am not the mind, I am not the relations, I am a pure soul.